Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இந்த எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்து பணிகளை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டத்தில் இருந்தாங்க. அது இல்லாமல் நேற்று கேரளாவில் ஒரு ஒரு அலுவலர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கும்பகோணத்தில் தற்கொலைக்கான முயற்சி செஞ்சுருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகள் அழுத்தம் எங்களுக்கு தருது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
சைதாப்பேட்டையில் கூட ஒருத்தர் வந்து தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி போயிருக்கார், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிருக்காரு. இல்லைன்னா ட்ரெயின் அடிச்சு செத்துருப்பார். அதே மாதிரி தேனாம்பேட்டையில் ஒருத்தர் பஸ் ஸ்டாப்லேருந்து திடீர்னு பஸ் வரும்போது ரோட்டுக்கு வந்திருக்காரு. நல்ல வேளை டிரைவர் பிரேக் அடித்ததுனால. நிறையா பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க தற்கொலைக்கு, ரெண்டு பேர் மட்டும் இறந்துட்டாங்க. ஸோ அதை நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. கேரளாவில் இறந்தவர் உண்மையிலேயே மன உளைச்சலில் தான் இருந்தார்.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப டார்ச்சர். நைட் ரெண்டு மணி வரைக்கும் என்னதான் திருட போகிற திருடர்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
அப்புறம் எதுக்கு போலி நாடகம் போடுறாங்கன்னு தெரியல, நல்ல மாதிரி நடிக்கிறது. இந்த இதெல்லாம் இப்போ நகைக்கடையெல்லாம் திருடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயப்ப சாமி மாலையெல்லாம் போட்டு போவாங்க. ஆன்மீகவாதி மாதிரி போயிட்டு இந்த மோதிரம் என்ன விலை அப்படின்னு நோட்டம் பண்ணுறது. ஆனால் அவன் திருடன், பெரிய பெருந்திருடனாக இருப்பான்.
ம்
ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து என்னென்னா, இந்த நாடகத்தை திருட போகிறேன்னு முடிவாயிடுச்சு.
சரி.
அது எதுக்கு இந்த அரசு ஊழியர்களை போட்டு டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்
எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல.
இப்போ வேறு யாரை சார் பண்ண சொல்கிறீங்க?
இல்லை, அரசு ஊழியர்களுக்கு தேவை இவ்வளோ டார்ச்சர் கொடுக்கக்கூடாதுல்ல, புரியுதா உங்களுக்கு?
ம்
இப்போ வந்து அதாவது அரசு ஊழியர்கள் வேலை பார்க்குறதுக்கு தான் அரசு ஊழியர்களாக இருக்காங்க, டார்ச்சர் பண்ணுறதுக்காக, டார்ச்சரை வாங்கி சாகிறதுக்காக இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி இந்த கேரளாவில் இருக்கவர்லாம் வந்து தாமஸ்ன்னு நினைக்கிறவர், அவர்லாம் வீட்டில் சொல்லிகிட்டே செத்துருக்காரு. இந்த மாதிரி ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, ரெண்டு மணி வரைக்கும் போட்டு கொள்கிறாங்க. பகலில் ஆஃபீஸ் டியூட்டி, அதுக்கப்புறம் வீடு வீடாக போகணும். அது கேரளாலலாம் ஒரு வீடு இங்கே இருக்கும், இன்னொரு வீடு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். நாக்கு தள்ளி செத்து போவாங்க.
ம்
நம்ம இதில் இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுத்தால் ஐம்பது வீடை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
கேரளாவில் ஐம்பது வீடை முடிக்கணும்னா ஐம்பது நாள் ஆகும். இந்த வீட்டிலேருந்து அங்கே பஸ்ஸு பிடிச்சி தான் அடுத்த வீட்டுக்கு போகணும். தள்ளி தள்ளி தோட்டத்துக்குள்ளே வச்சுருப்பான், நாய் தொல்லை ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி அரசு ஊழியர்கள்லாம் கேரளாவில் உயிர் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதில் இது ஒரு எத்தனை பேர் செத்தாங்கன்னு தெரியல, ஒன்று மட்டும் கணக்கில் வந்துருக்கு.
ஓகே சார். ஆனால் வந்து அரசு ஊழியர்கள்னாலே பாதி நேரம் அவங்களுக்கு வேலையே இருக்காதுன்ற ஒரு பேச்சு சமீப நாட்களாக இல்லை, ரொம்ப நாளாக அது இருந்துகிட்டே இருக்கு.
இல்லை, பாதி நேரம் வேலை இல்லாமல் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் மாதிரி பத்து மடங்கு வேலை பார்க்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது.
ம்
அதை நம்ம மறுக்க முடியாது. நீங்கள் லஞ்சம் வாங்குறாங்கன்றதை தான் சொல்ல வரீங்க, பட் அது வேறு. லஞ்சம் வாங்க, ஏன்னா அதுதான் அவர்களை உயிர் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதிகப்படியாக பலரும், எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, பலரும் வந்து என்னென்னா அந்த பணன்றதுக்காக தான் வேலை பார்க்குறாங்க.
நம்ம டியூட்டிக்கு போகல அப்படின்னா இன்றைக்கி ஐயாயிரம் போயிடும், பத்தாயிரம் போயிடும், ஐம்பது லட்சம் போயிடும், ஒரு லட்சம் போயிடும் அப்படின்றதுக்காக அவர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்க்குறாங்க. அப்படி பலர் இருக்காங்க, எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அப்படி இருக்காங்க. சிலர் நேர்மையான இருக்கிறவங்களாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் இருக்காங்க. இப்போ நிறையா பேர் இங்கே தற்கொலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டு, ரயில்வே எல்லாமே கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்றிடுறாங்க, பிரேக் அடித்து.
ம்.
இல்லைன்னா நிறையா அரசு ஊழியர்கள் பஸ்ஸில் விழுந்து சாகிறதும் இதில் விழுந்து சாகிறதும் நம்ம ரெகுலராக பார்க்குற மாதிரி.
ஓகே.
அதனால் தமிழக அரசு ஊழியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கோஆர்டினேஷனோடு போகிறதுனால சாவு எண்ணிக்கை குறையுது.
ம்.
இல்லைன்னா இவங்க பண்ணுற அநியாயத்துக்கும் மத்திய அரசு பண்ணுறதுக்கும் வந்து சம்பளம் கொடுக்காம வேலை வாங்குறது. ஒரு வேலை வாங்கினா சம்பளம் கொடுக்கணும்ல.
ஆமாம்
ஒரு கூலி தொழிலாளியே கூப்பிட்றோம், தம்பி ரோட்டில் இருக்க வாப்பா, அந்த வீடை கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும்னு. எல்லாம் முடிச்சோன்னே சரி போயிட்டு வாப்பா அப்படின்னா எப்படி இருக்கும்? கிடைக்கிறத எதை அடிச்சுடுவானா இல்லையா? யாரா நீ, எதுக்குடா நீ கூப்பிட்ட, ரோட்டில் இருந்தவனை கூப்பிட்டு வீடை ஒதுங்க வச்சுட்டு போயிட்டு வான்னேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு.
சார், அதுக்கான அலவன்ஸ்லாம் எதுவும் தராங்கன்னு சொல்லி
எங்கே அளவு பத்தணும்ல. இப்போ அதே ரோ வர வீடெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுங்க வச்சுட்டு தம்பி டீ சாப்பிட்டுக்கன்னு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அவனுக்குரிய ஐநூறுரூவா சம்பளத்தை கொடுக்கணும், அதுக்கப்புறம் டீ சாப்பிட்றதுக்கு பத்து ரூபா கொடுத்தா பரவாயில்ல. வெறும் பத்து ரூபா கொடுத்தா போயிட்டு வா அப்படின்னீங்கன்னா எதையா கழட்டி அடிச்சு விடுவாங்க. அந்த அறிவு, அடிப்படை அறிவு கூட மத்திய அரசுக்கு இல்லையா? இல்லை வேணுன்னே இழுத்து விட்றாங்களா தமிழக அரசு அப்படின்றது தான். ஏன்னா தற்குறிகள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே இவங்க, தமிழ்நாடு அரசு தான் இப்படி பண்ணுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி தற்குறிகள் நிறையா விஜய் கட்சியில் இருக்க எல்லா தற்குறிக்கும் அப்படி தான் எண்ணம்.
ம்.
இன்னும் சில தற்குறிகள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடாக போயிட்டுருக்கு. அதனால தான் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஓகே சார், இப்போ இதை தடுக்கணும்னா அரசு ஊழியர்கள் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க சார், நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்து.
தடுக்கணும் அப்படின்னா மோடிஜி ஆட்சியை விட்டு போகணும்.
ஓகே.
இல்லைன்னா அந்த எலெக்ஷன் கமிஷனர் யார் இருக்கார், யார் வேணுகோபாலா, யார் அவர் பேருனா மோடிஜி சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பதவி விட்டு போகணும்.
ம். ம். ஓகே. அரசு ஊழியர்கள் கட்டாயப்படுத்தப்படுறாங்களா சார்? எஸ்ஐஆர் பணிகளை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
நம்ம கட்டாயப்படுத்தாமல் அவங்கன்னா லூஸாக பிடிச்சிருக்குப்பா, ஃபார்மை தூக்கிட்டு வீடு வீடு அலையிறாங்க.
இல்லை விருப்பமாக விருப்பப்பட்ட ஊழியர்கள் மட்டும் வரலாம்.
விருப்பப்பட்டு ஃபார்மை தூக்கிட்டு வீடு வீடு எவனா விருப்பப்படுவானா?
ம். தேர்தல் பணிகளுக்கெல்லாம் விருப்பம் இருக்கிற ஆசிரியர்கள் போகலாம்.
டேட்டிங் போக விருப்பப்படுவான், ஈஸியாக இருக்குது சனி ஞாயிறு போகிறதுக்கு விருப்பப்படுவான், பாண்டிச்சேரிக்கு போகிறதுக்கு விருப்பப்படுவான்.
சரி.
அப்ளிகேஷனை தூக்கிட்டு வீடு வீடாக போகிறதுக்கு வேணா விருப்பப்படுவானா? எப்படி விருப்பப்பட்டு போவாங்க?
ஓகே. அப்போது கட்டாயப்படுத்தினதுனால தான் இந்த மாதிரியான சிக்கல் வருதுன்னு சொல்கிறீங்க.
கட்டாயப்படுத்துறதுனால தான் நடக்குதுன்றது தானே தெரியும். அப்புறம் அப்புறம் எப்படி கட்டாயப்படுத்தா எப்படி ஒருத்தர் சும்மா உட்காந்துருக்கான் போவான்?
ஓகே. ஓகே சார், தமிழ்நாடு முழுக்க நேற்று போராட்டம் பண்ணி புறக்கணித்து எஸ்ஐஆர் பணிகள் தாமதமாயிருக்கு. இதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு தான் சார் பாதிப்பு.
ஏற்கனவே வாக்காளர் தூக்க தானே போகிறான், அவன் இருந்தால் என்ன செத்தா என்னன்றது தானே கணக்கு. ஏற்கனவே அவங்கள தூக்க தான் போகிறாங்க. இதில் வேலை எஸ்ஏ வேலை பார்த்து தூக்குனான்னா, வேலை பார்க்காம தூக்குனான்னா, இது ஒரு முயற்சி தான், தடுக்கிறதுக்கான முயற்சி தான். எஸ்ஐஆர் பணிகளை தாமதப்படுத்தி தடுப்பதற்கான முயற்சி.
தமிழ்நாடு அரசு செய்யும் நூதன முயற்சின்னு எடுத்துக்கலாமா?
தமிழ்நாடு அரசு செய்யும் நூதன முயற்சியில் நூதனை திருட்டை தடுப்பதற்காக காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி
ம்.
இந்த மாதிரி இந்த இதில் வடிவேல் சொல்ல பஸ்ஸில் வரும்போது உஷார் ஐயா உஷாரு அப்படின்னு பிட்பாக்கெட்காரன் வந்துடுவான், அவனை நேரடியாக சொன்னால் கழுத்தில் பிளேடை போட்டு விட்ருவான்.
ஆமாம்
அந்த மாதிரி தான் இப்போ தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு உஷார்படுத்துகிறாங்க.
சார். ஆனால் அது நிறுத்திட நிறுத்திட முடியும்னு நினைக்கிறீங்களா எஸ்ஐஆர்?
நிறுத்த முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு தான் பாட்டே இருக்கு.
ஓகே
அதனால் திருடன் திருந்தணும், அவனை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக மொத்தமாக கொள்ளையடிச்சிட்டு போயிடாமல் அளவுக்கு பார்த்துட்டு
ஓகே. இப்போ புறக்கணிக்கிறாங்க, அரசும் அதுக்கு வந்து துணை போகுதுன்னா கூட வச்சுக்கலாம் இல்லையா சார்? எஸ்ஐஆர் பணிகள் செய்யாமல் இருந்தால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? தேர்தல் தள்ளி போடுவாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் தள்ளி போட முடியாது, எதுவும் ஒன்றுமே நடக்காது.
ம்.
திருட்டு திருட்டு தான், ஆனால் கொஞ்சம் குறைக்கலாம். புரியுதா?
ஓகே
கொஞ்சம் திருட்டு கொள்ளையை குறைக்கலாம். நீ பீரோவை பூட்டி வச்சுட்டு டபுள் பூட்டு போட்டு வச்சிங்கன்னா மித்ததெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், பீரோ மட்டும் தப்பிச்சிச்சுடா அப்படின்னு பார்க்கலாம். அதை தான் பண்ண முடியுமே தவிர
சார். ஆனால் இவங்க புறக்கணிக்கிறதுனால அந்த எஸ்ஐஆர் ஃபார்மே போய் சேரலையே சார் மக்களுக்கு.
இல்லையே. எண்பது எலெக்ஷன் கமிஷனர் சொல்லியிருக்காரு, எண்பது எலெக்ஷன் தேர்தல் அலுவ அதிக அதிகாரி சொல்லியிருக்காரு, எண்பது பர்சன்ட் கொடுத்துட்டாங்களாம்.
ஆ மீதி இருபது பர்சன்ட் கொடுக்கலையே சார்.
அது மெதுவாக கொடுப்பாங்க.
ம்.
இப்போ சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொடுப்பாங்க. இதில் என்ன இருக்குது?
ஓகே. அப்போது இவங்களோட புறக்கணிப்புக்காக எஸ்ஐஆர் பணிகள் வந்து எந்த விதத்துலையும் சுணக்கம் ஏற்படாதுன்னு சொல்ல வரீங்க.
எஸ்ஏஆர் பணிகள்ன்றது வேறு. எஸ்ஏஆர் பணிகள்ன்றது தேர்தல் வாக்குகளை ஆட்டையப்படுவதும் இது அந்த பணி தொடர்ந்து நடைபெறுது. எவன் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அதை டெல்லியில் வச்சே பண்ணிடுவாங்க, ஆன்லைன்லேயே டெலீட் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே சார். இதை எதிர்த்து வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டார் சார். அந்த வீடியோவில் ஆ விஜய் தான் சார்.
விஜயா சரி
அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்குறாரு சார்.
ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி போய் அப்ளை பண்ணணும்
இவர் எலெக்ஷன் கமிஷனில் வேலை பார்த்தாரா முதல்ல? இல்லை ட்ரைனிங் எடுத்தாரா என்ன?
சார். இப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு மக்கள்.
மஞ்சள் அரைத்தாயா என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனேன்னு ஒரு டைலாக் வரும்.
ம்.
அந்த மாதிரி தான் இவர் எங்கே போனார்? இவருக்கு ஓட்டை பற்றி என்ன தெரியும்? ரெண்டு டைம் ஓட்டு போட்டிருக்காப்புல, உடனே எஸ்ஏஆர் பற்றி ஒரு தெரிஞ்சுக்கலாம். எவனோ எழுதி கொடுத்துருக்கான், ஏதோ ப்ராம்ப்டர் வச்சு படிச்சுட்டு போயிருக்கான்.
சார் பத்து நிமிஷம் பார்க்காம சொன்னார் சார்.
ஆமாம், ப்ராம்ப்டர் இருக்குல்ல, பதினஞ்சு அரை மணி நேரம் கூட பேசலாம்.
கட்டே இல்லை சார் வீடியோவில். வீடியோவில் கட்டே இல்லை சார்.
அதான் இப்போ நான் பேசுவேன் அரை மணி நேரம் சொல்லுங்கள், பேசுனா சொல்லுங்கள், வா கட்டே எல்லாம் பேசுகிறேன், அப்படியே ஒரே கேமரா வச்சுங்க.
ஓகே
இந்த மாதிரி ப்ராம்ப்டரை பார்த்து பேசுகிற பேசுகிறோம், இதை பார்க்காம பேசுகிறோன்னு பேசும்போது ப்ராம்ப்டரை பார்த்து பேசுகிறோம் அரை மணி நேரம் பேசுகிறோம் அப்படின்னாரு.
சார். வேறு எந்த தலைவரும் எஸ்ஐஆர் குறித்து இந்த அளவுக்கு விவரித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க.
கடத்தி என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் எதாவது வேணும்ல.
தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க சார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பிரயோஜனம்? விஜய் வராருன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க, எல்லாம் பிள்ளை குட்டியோட குழம்பு பாதி குழம்பு அடுப்பில் போட்டு வந்திருக்காங்க. ஒன்றுமே விஜய் வரல என்ன உடனே இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் காமிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த மெண்டல் தான் பேசியிருக்கான். யார்? ஆதவர்ஜுனா. அதை கேட்க இவன் பார்க்க வந்தான் காலங்காத்தால் ஒன்றுமே வீட்டுக்கு போனால் ஒன்றும் விளங்காதுன்னு சொல்லி அவன் திரும்பி போயிட்டாங்க. அவ்வளோதான். போகிற கடுப்பில் விஜய் வரலன்னு பேரிகார்டெலாம் உடச்சி விட்டு போயிருக்காங்க. இதுதான் நடந்தது. என்ன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் பார்க்க வந்தாங்க, விஜய் வரலன்னு பேரிகார்டை உடச்சிட்டு போயிருக்காங்க. ஆதவர்ஜுனா தன்னோட அரிப்பை சொரிஞ்சிருக்கான். வேறு என்ன நடந்திருக்கு? இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி யாருக்கு கவலை?
Okay sir.
லட்சக்கணக்கான மக்கள் பீகாரில் ஊர்வலம் போனாங்க, டெல்லியில் ஊர்வலம் போனாங்க. அப்போ இப்போ செத்தவங்க முன்னாடி கூட கூப்பிட்டு டீ சாப்பிட்டாங்க, அதுக்கே ஒன்றும் நடக்கலை. இவர் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் இங்கே கிழிச்சிடும், ஐயோ விஜய் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாரு, நீ நம்ம எஸ்ஐஆரை மாற்றியே ஆகணும் ரன் பண்ணிடுவாங்களா? நாங்கள் கைக்கூலி காசை கொடுத்து விட அவங்க என்ன நான் ரைட் நல்லது தான் அப்படின்னு போயிடுவோம்.
ஓகே சார், ஆனால் அந்த பத்து நிமிஷம் வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொன்னாருன்னு சொல்லிட்டு தவெக சார்ந்த
ஆமாம், எழுதி வச்சு எதாவது படிக்கிறது தானே. பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கூட படிக்கலாம். எல்லாத்தையும் பேப்பரில் எழுதி வச்சு ப்ராம்ப்டரில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அதை ஒரு ரெண்டு நாள் வீட்டில் டே அண்ட் நைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டால் ஓடிக்கிட்டு இருக்கும், படிக்க வேண்டியதானே. இதில் என்ன இருக்குது?
ஓகே. ஆனால் விஜய் வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக பேச மாட்டார், ஏன்னா பிஜேபியோட பேசிகிட்டு இருக்காருன்னாங்க
எங்கே எஸ்ஏஆர் பிஜேபியை கண்டிச்சா பேசினார்? எஸ்ஏஆர் யார்?
சார். எஸ்ஐஆர் எதிர்த்தாலே பிஜேபியை கண்டித்த மாதிரியான ஒரு
அதை எப்படி கண்டிச்சு இதை பண்ண முடியும்? த்ரிஷானாலே விஜய் அப்படின்னு புரிஞ்சுக்குவீங்களா நீங்கள்? அப்படி புரிஞ்சுக்குவீங்க?
சார் அது
அப்படி சொல்ல முடியாது, தப்பாகுமா ஆகாதா? அந்த மாதிரி தான் எஸ்ஐஆர்னாலே மத்திய அரசுன்னா நீ மத்திய அரசுன்னு ஏன் பேரை சொல்லலை? என்ன காசு வாங்குறீங்க?
சார் சொல்லணுமா சார் அதை?
ஆமாம், என்னன்னு சொல்ல வேணாமா? என்னன்னே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இது அதுன்னு சொல்லி, இப்போ நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்க எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் பேரை சொன்னால் தானே தெரியும்.
ம்
அது யாரும் தெரிஞ்சால் கூட நீங்கள் பேரை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன பயம் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
ஓகே சார், அவர் வந்து அந்த இடத்துல எஸ்ஐஆர் பற்றி பேசுகிறப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது நம்ம வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக எப்படி போராட்டம் பண்ண போகிறோம்னா, மாபெரும் போராட்டத்தை திரண்டு, அதாவது தவெக தான் தமிழ்நாடா, தமிழ்நாடு தான் தாவேக்காவா அப்படின்ற அளவுக்கு நம்ம திரளணும்
அதெல்லாம் வாய்க்கு வந்தால் அதை தேவனை பேசுவாங்க. ரெண்டுமே தா தான் இருக்குல்ல, அதனால் என்னத்தையும் லூசு பேலை அவனா எழுதி கொடுத்துருப்பான், அதை படிச்சுட்டு வாசிச்சு விட்டு போயிருப்பேன். அதெல்லாம் ஒரு சீரியஸாகவே நீங்கள் எடுக்கக்கூடாது. பொழுது போகாமல் இப்போ இது பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து பேசாத.
சார். இல்லை சார், ரொம்ப எஸ்ஐஆர் விஷயத்த விஜய் வந்து ரொம்ப தீவிரமாக அணுகிறார் சார். நம்ம
விஜயே தீவிரமாக அவங்க பார்க்கலையே, டம்மி பீஸாக தானே பார்க்குறாங்க. வடிவேல் போய் நானும் ரவுடி தான் ஏறினா கூட ஐயோ நீ யாரா தள்ளி போடா அப்படின்னு துரத்தி விடுவாங்க. பார்த்துருக்கீங்களா அந்த காமெடி? அந்த மாதிரி தான் விஜயை பார்ப்பாங்க.
ம்
ஏன்டா அரசியல் கட்சியெலாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, நீ யாரா கூட தள்ளி போடா, அவனை தள்ளி ஒரு யாரா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா தவெக அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்களாக சொல்லிக்க வேண்டியதான் நாடு ரவுடி.
சார் இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அதாவது நம்ம தொண்டர்கள் நம்மளுடைய நிர்வாகிகளுக்கு வந்து ஓட்டு இல்லாமல் பண்ணுவாங்க, அது யார் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அது தெரிஞ்சிருக்குல்ல கரெக்டாக.
ம்
டோட்டலாக ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. நீ என்ன தான் காக்க அதை தான் சொல்ல சொல்ல பேரை சொல்ல சொல்லுங்கள்.
சார், அது யார் பண்ணுவாங்கன்னு தெரியும் அப்படின்றாரு சார். திமுக சொல்கிறாரு சார் அவரு.
திமுக அப்படி சொல்லுவாங்க, மெண்டலா அவன் மெண்டலா தீ இதை சொல்கிறது.
நம்ம தொண்டர்களுக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணிடுவாங்க, ஏன்னா பிஎல்ஓஸ்லாம் வந்து அவங்க ஆளுங்கள தான் இருக்காங்க
அதுதான் அந்த இதில் வந்து எங்கேயோ கடையில் டீயை விட்டு ஏதோ ஒரு கடையை அடித்து நொறுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். விஜய் ஒரு அரலூசுங்க. அரலூசில் காரியக்காரன் காசு சம்பாதிச்சிருவாப்புல.
சொல்கிறாங்க சார். இந்த மாதிரி திமுக வந்து எஸ்ஐஆரை வச்சு ஹைஜாக் பண்ணியிருக்காங்க எஸ்ஐஆரை.
ம் அதுதான் அவங்க வீட்டில் வேறு எதாவது நான் வாயில் வந்து சொல்லிட போகிறேன், வேறு எதாவது நடந்தால் கூட அது திமுக காரன் தான் காரணம்ன்றாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அது பேசுகிறேன் விஜய் பாவம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சம்பாரிச்சு ஒதுங்கிறாப்புல. அவன் தொண்டன் தான் பாவம், தற்கொலை தொண்டன் தான் கத்திக்கிட்டு அவர் தொண்டை வரண்டை கத்திக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
பெரிய அமௌண்ட் அடிச்சிடுவாப்புல, ஒரு ஐநூறு கோடி ரூபா அடிச்சிடுவாங்க எலெக்ஷன் முன்னாடி.
ம்.
அடிச்சுட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் அப்படியே மெதுவாக வந்து சோகமாக வந்து ரசிகர்களை பார்த்து பேசி, நான் இருக்கணுமா வேணாமா, சாக போகிறேன், அரசியலில் என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அதனால் மீண்டும் என்ன பண்ணலான்னு நீங்கள் படத்தில் நடிக்க தலைவான்னு கத்த விடுவாங்க.
ம். ம்.
கத்த விட்டு திருப்பி படத்துக்கு வந்துடுவாங்க.
சார் ஐநூறு கோடிலாம் விஜய்க்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா சார்?
ஆமாம், ஒரு படத்துக்கு நூறு கோடி நூற்றம்பது கோடி வாங்கிட்டு இருக்காப்புல. மூணு பட காசு மொத்தமாக வருது இல்லை, நாலு வருஷம் மிச்சமாகுது இல்லை. மூணு படத்தில் நடிக்க நாலு நாலு அஞ்சு வருஷம் ஆகும். அதை மொத்தமாக கொடுக்கும்போது வாங்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டியது.
ஓகே.
அதான் ஒரு சின்ன அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீ உன்னோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் தருவேன்ருக்காங்க. ப்ரொடியூசர் மாதிரிலாம் பேச முடியாது டெல்லியில்.
ம்.
பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து தான் காசு தருவாங்க. இல்லைனா தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, இல்லைனா ஆட்டையை கிளச்சி விட்டு போகிறாங்க, இல்லைனா ஓட்டு இல்லைன்னு தெருவுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதனால் அது விஜய்க்கும் தெரியும். அதனால் ஸ்லோவாக போய்ட்டுருக்காப்புல. அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கியிருக்காப்புல. அந்த தத்திரையை முடிச்சவன் பீகாரில் தோற்று போயிட்டான். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கோம்.
சார் அப்போ இப்போ வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு அவங்க கணிக்கிறாங்க.
ஆ நல்லா இருக்குன்றாங்க டெல்லியில். பிஜேபியை பொறுத்தவரைக்கும் நல்லா பண்ணுறாரு, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சாவு தான் படத்தில் டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு. நாற்பத்தோரு பேர் செத்தது.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம எதிர்பாராத விட அடித்து மாட்டியிருப்பாப்புல. சரி காப்பாற்றிட்டோம், ரைட் ஓகே அப்படின்ற மாதிரி இது இருக்குது. வீடியோ கேம் மாதிரி தான்.
ம்.
ஒரு இது செத்துருச்சுன்னா அடுத்து மூணு சான்ஸ் வரும்ல, அந்த மாதிரி ஒரு சான்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டு சான்ஸ் இருக்குது, பரவாயில்ல தம்பி இறங்கி பண்ண சொல்லுங்கன்றாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் வெளியே போக மாட்றாப்புல.
ஓகே.
இதே இந்த நாற்பது பேருக்கு பதிலாக நமக்கு அந்த மாதிரி மூச்சு அடைச்சிருந்துச்சுன்னா என்ன இருக்கும் என்ற பயத்தில் தான் வெளியே வராமல்.
ம். விஜய் சார். ஆமாம் சார். அந்த ஆர்ப்பாட்டம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அவர் வந்து கலந்துக்கல சார்.
இந்த பயம் தெரிஞ்சவொடனே வெளியே வருவாப்புல.
கேட்டதுக்கு அவங்க ஏதோ சொல்லி மழுப்புறாங்க சார்.
அப்புறம் எதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அவர் எதுக்கு வர்றாரு? வாங்கின காசுக்கு இந்த இந்த அளவுக்கு நடித்தா போதும்னு வீட்டில் இருக்கு. இதெல்லாம் லோக்கல் ஆர்ப்பாட்டத்துக்குல அது காசு எவன்ட்ட வாங்குறானோ அவனை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்துக்கு இவர் வருவாரா? முதலாளி எதிர்த்து. ஆனால் தூண்டி விட்டுவார்.
சார்
அங்கேருந்து கேட்டாங்கன்னா இல்லை இல்லை தெரியல நம்ம பையன்
முழு தாவேக்காவும் ஆர்ப்பாட்டம் பண்ணுது சார். இவர் மட்டும் ஏன் சார்?
அவர் மட்டும் தான் காசு வாங்கினது அவர் தானே, முழு தாவே காரணமாக காசு வாங்கியிருக்கான். அவெல்லாம் பாவம் பாவி, விஜயை பார்க்கணுன்னு வர்றாரு. காசு வாங்குறது விஜய் தானே.
சார் இது ஒரு புது குற்றச்சாட்டாக இருக்குது சார். விஜய் வந்து பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாரா?
விஜய் இப்போ விஜய் வாங்கலை, அவங்க கொடுத்துருக்காங்க.
ஓ, அவங்க கொடுத்துருக்காங்களா சார்? அவங்க கொடுத்தாருன்னு விஜய் வாங்கின கணக்கு.
விஜய் வாங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும்
ம். Okay sir. Sir Vijay வந்து சொல்கிறாரு, அந்த பேசுகிறப்போ விஜய் அந்த தவெக ஆட்கள் தான் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, ஜென்சி கூட்டம், நம்ம ஜென்சி கூட்டம். என்ன சார் அது ஜென்சி கூட்டம் அப்படின்னா?
தெரியல. அதான் இந்த இது ஜாம்பி கூட்டத்தை தான் அப்படி சொல்கிறாங்க, இல்லை என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு ஜி கூட்டம் அவங்களாம் ஒன்று சொல்கிறாங்க. அதான் கிறுக்கு கூட்டமாக, மெண்டல் கூட்டமாக, தற்குறி கூட்டமாக, எதை அப்படி சொல்கிறாங்க இங்கிலீஷ்லன்னு தெரிய மாட்டேங்குது.
நம்ம ஜென்சி பசங்க அப்படின்றாரு.
அதை தான் தற்குறி கூட்டத்தை தான் அது இங்கிலீஷில் வார்த்தை ஜென்சின்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி ஏதாச்சும்
சார், இன்னைக்கு கூட வந்து தவெகவுடைய அலுவலகத்தில், தலைமை அலுவலகத்தில் விஜய் வந்து நேரடியாக வரப்போகிறாரு. எஸ்ஐஆர் பணிகள் குறித்து அதை எப்படியெல்லாம் செய்யலான்ற பயிற்சி சொல்ல போகிறாரு.
இன்னும் அடுத்து சொல்லுவாங்க, இப்போ நேரடியாக விஜய் அவர் கையினாலேயே சாப்பிட்றாரு, விஜய் நேரடியாக அவர் கையிலேயே ஏதோ பண்ணுறாரு, பாருங்கள் எப்படி ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அடுத்து வருவாங்க அந்த மாதிரி.
அதான் சார், எஸ்ஐஆர் பணிகளை வந்து பயிற்சி எடுக்க போகிறாரா சார்?
ம் அதுதான் அதுதான் அவர் கையினாலே சாப்பிட்றாரு, அவர் வாயிலே த வாயிலே தண்ணி குடிக்கிறாரு, மூக்கு அவர் மூக்குலேயே அவரே சுவாசிக்கிறாரு, அவர் கண்ணில் அவரே பார்க்குறாரு, எவ்வளோ பெரிய தலைவன், எதையோ அவர் கையினாலே கழுவுறாரு, தலைவனாக இருந்து அவர் அப்படி தான் இருக்காருன்னெலாம் பேசுவாங்க.
அதான் சார், எஸ்ஐஆருக்கு பயிற்சி கொடுக்க போகிறாங்களா சார்?
அதை தான் சொல்கிறேன், எல்லாமே அவராக பண்ணுவாருன்றது.
இல்லை சார், எஸ்ஐஆரை
இதை இதையே சொல்கிறவன் எஸ்ஏஆர் பயிற்சியை சொல்ல மாட்டான். இல்லை,
எஸ்ஐஆரை எதிர்க்கிறாரு, ஆனால் எஸ்ஐஆருக்கு பயிற்சியும் கொடுக்குறாரு
பயிற்சியும் கொடுப்பேன், எல்லாமே பண்ணுவார். காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோன்ற கதை தான் அது.
சார்.
அந்த மாதிரி இல்லை, அந்த இப்போ டைலாக்ல இவரை சொல்லலை, காமெடியில் வரும்ல, இந்த காட்டியும் நம்ம கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோமா பாஸ் அப்படின்னா எஸ் அப்படின்றது தான் விவேக் காமெடியில், இவரை சொல்லலை.
ஓகே சார், ஓகே
ஆனால் ரெண்டுமே பண்ணுவாங்க.
சார், அப்பாவு நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, விஜய் ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாருன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை மனசில் வச்சுக்கிட்டு எஸ்ஐஆரை எதிர்ப்பது போல நடிக்கிறாரு விஜய்ன்னு சொல்லி சொல்றாரு. எப்படி சார் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வச்சிருக்காரு?
இவ்வளோ நேரம் நான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்லாம் அவருக்கு தெரியாது. அவர் தப்பாக சொல்கிறாரு எங்கள் அண்ணன். அவருக்கு எந்த சித்தாந்தமுமே தெரியாது, பேமெண்ட்டு சித்தாந்தம் மட்டும்தான் தெரியும். அட்வான்ஸ் வந்திருக்கா, சரி நம்ம என்ன பண்ணணும் அதை தான் பண்ணிட்டு. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்லாம் அவருக்கு தெரியாது. ஆர்எஸ்எஸ்க்கும் விஜய் சம்மந்தம், அறிவுக்கும் விஜய்க்குமே சம்மந்தம் கிடையாது, ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி சம்மந்தம் இருக்கும் அதெல்லாம் தெரியாது.
ம்
பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ் பேமெண்ட்டு. சினிமா மாதிரி நான் இதில் ஹீரோ ஹீரோயின் கிடையாது, ஹீரோயின் கிடையாது.
ம்
அவர் பாட்டுக்கு கொடுக்குற சீனை ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போயிட்டே இருப்பார், பேமெண்ட் வாங்கிட்டு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
ஓகே.